வணக்கம் ராபிடோ கேப்டன்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ராபிடோவில் இப்போ உங்களோட பைக் பிங்க் ஜோனை இப்போ விரிவுபடுத்தியிருக்கோம். ஸோ நீங்கள் மேப்பில் பார்க்குற மாதிரி உங்களோட ஜோன் இப்போ சவுத்தில் தாம்பரம் வரைக்குமும், சவுத் ஈஸ்ட்டில் சோழிங்கநல்லூர் வரைக்குமும், அதே மாதிரி நார்த் வெஸ்ட்டில் அம்பத்தூர் வரைக்கும் உங்களோட ஜோனை விரிவுபடுத்தியிருக்கோம். மேலும் உங்களோட பைக் பிங்க் ரேட் கார்ட்லேயும் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிமே நீங்கள் எடுக்கிற எல்லா பைக் பிங்க் ஆர்டருக்குமே கமிஷன் வெறும் 0% மட்டும்தான். இனிமே நீங்கள் வெறும் 0 கமிஷனில் எல்லா பைக் பிங்க் ஆர்டர்ஸையுமே எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை கேப்டன்ஸ், உங்களோட லாங் பிக்கப் இன்சென்டிவும் இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். 1.5 கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் போய் ஒரு ஆர்டரை பிக்கப் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா 1.5 கிலோமீட்டருக்கு அப்புறமா நீங்கள் போகிற ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் உங்களுக்கு 5 ரூபா வரைக்கும் கிடைக்கும். இதில் உங்களுக்கு மேக்ஸிமமாக 15 ரூபா வரைக்கும் கொடுக்குறோம் கேப்டன்ஸ். இது கூடவே உங்களோட கேன்சலேஷன் ஃபீயும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதாவது நீங்கள் ஒரு ரைடை அக்செப்ட் பண்ணிவிட்டு கஸ்டமரோட லொக்கேஷன் போகிற வழியில் கஸ்டமர் அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மினிமமாக 5 ரூபா வரைக்கும் கொடுக்குறோம். இதில் உங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு 7 ரூபா வரைக்கும் வரும். மேக்ஸிமமாக 3 கிலோமீட்டர் வரலும் இதில் உங்களுக்கு கேன்சலேஷன் ஃபீ கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை கேப்டன்ஸ், உங்களுக்கு ரெஃபரல் போனஸும் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு கேப்டனை ரெஃபர் பண்ணுற பட்சத்தில் அவங்களோட ஐடி ஆக்டிவேட் ஆன உடனே உங்களுக்கு 200 ரூபாய் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரைடு எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கும் 500 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும், அவருக்கும் 500 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் கேப்டன்ஸ். இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுங்க. பைக் பிங்க்ல அதிகமான ஆர்டர் எடுத்து அதிகப்படியான வருமானத்தை சம்பாதிங்க. நன்றி.